வணக்கங்க. மாதா பிதா குரு தெய்வம் சாமிக்கு மேலையும் அம்மா அப்பாவுக்கு அடுத்த இடத்துலையும் வாத்தியாருங்களை வச்சு நம்ம கொண்டாடுறோம். என்னோட சொந்தக்காரங்க நண்பர்கள்னு ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கிறாங்க. அவங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரலும் வாங்குறாங்க. உங்களுக்கே தெரியும் கவர்மெண்ட்டில் எத்தனை நாள் லீவுன்னு. வருஷத்தில் நாற்பது ஐம்பது நாள் தீபாவளி பொங்கல் அதுன்னு சொல்லி லீவ் விட்றாங்க. தினசரி காலையில் ரெண்டு மணி நேரம், மதியம் ரெண்டு மணி நேரம் வேலை டீச்சருங்களுக்கு. அது அஞ்சு நாள் தான், சனி ஞாயிறு லீவு. இப்போதான் போன மாதம் அகவிலைப்படி மூணு சதவீதம் சம்பள உயர்வு டீச்சருங்களுக்கு கவர்மெண்ட்டு ஊழியர் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. இது வருஷத்துக்கு ரெண்டு டைம் எச்சு பண்ணுறாங்க. பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு பத்து விதமான கோரிக்கையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஜாக்டோ ஜியோ அமைப்பினர். பீஸ் செக்கிங் வேலைக்கு நான் போகிறேன், கூலி வேலை. காலையில் பத்து மணிக்கு நின்னோம்னா நைட்டு ஏழு மணி வரை நின்று பீஸ் பார்க்கணும். அதே மாதிரி கேட்டரிங் வேலைக்கு சூப்பர்வைசர் வேலைக்கு போகிறேன், உங்களுக்கே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டைனிங்க்கு கிச்சனுக்கு நடக்கணும். ஏகப்பட்ட சிரமமான வேலை. அங்கேயும் ஆளுங்களை வச்சு மேய்ச்சி தான் செய்யணும். அது பயங்கரமான கஷ்டமான வேலை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா சம்பளம் ஆறுநூறுவா தான். என்னடா அதுக்கு இதுக்கு சம்மந்தம்லாம் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? காரணம் இருக்குதுங்க. ஆசிரியர் பணிங்கிறது ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குற பணி. ஆனால் அவங்க அது மாதிரி கரெக்டாக நடந்துக்கிறாங்களா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோட பையங்க நாலாவது படிக்கிறான் கவர்மெண்ட் ஸ்கூலில். ஏதாச்சும் நேற்று நோட்டை பார்த்தேன், வீட்டு பாட நோட்டை வந்து அதில் டிக் பண்ணி கையெழுத்து போட்டுருந்துச்சு. எழுத்துல வெறி கூட்டுங்க தப்பாக இருந்துச்சு. என்னடா வெறி குட்டு வெறி குட்டுன்னு போட்டுக்கிறது தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைப்பா இது வந்து பசங்க ஸ்கூல் லீடர் தான் திருத்தினா, வாத்தியார் திருத்தலை அப்படின்னா எனக்கு ரொம்ப நெஞ்சே வலிச்சிருச்சு. நீங்களே பாருங்க, கணக்கு பாடத்துக்கு வந்து வெறி குட்டுன்னு போகிற இடத்துல வெறி குட்டுன்னு லீடர் திருத்திருக்கிறான், வாத்தியார் திருத்தலை. அந்த சப்ஜெக்டை அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னாக்கா பாருங்க, சயின்ஸ்லேயும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் பாடம் பாருங்க, தமிழ் பாடத்துலையும் சரி, எல்லாம் வாத்தியார் கையெழுத்து போட வேண்டிய புனிதமான பாடநூல் நோட்டில் படிக்கிற பையன் போட்டுக்கிறான். இது எனக்கு ரொம்ப தப்பாக தெரியுதுங்க. ஏன்னா சிவப்பு இங்கில் வாத்தியார் தான் திருத்தி டிக் பண்ணி மார்க் போடுவாங்க. இது காலங்காலமாக இப்படி தான் நடந்துருக்குது. பசங்க திருத்தலாம், ஆனால் கையெழுத்து போடக்கூடாது. எங் நாங்கள் படிக்கிற காலத்திலேயே வந்து பசங்க லீடர் திருத்துவான். ஆனால் இப்படி இப்படி கையெழுத்தெல்லாம் வந்து போடுறது வந்து சத்தியமாக என்னால் ஏற்றுக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப மனசு அங்கலாப்பாக இருக்குது. நானே வந்து ஒரு அஞ்சாறு டைம் என் பையனுக்கு சாப்பாடு கொடுக்கவும் வீட்டுக்கு கூட்டி வரவும் போயிருக்கிறேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியார் வந்து செல்போனை தான் பார்த்துருக்கிறாரு ஒளிய, ஒரு டைம் கூட பாடத்தை நடத்தலை. எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. நம்மளை மாதிரி கூலிக்காரன் தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துறான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேப்பரில் இன்னைக்கு பேப்பரில் போட்டுக்கிறாங்க, எண்ணும் எழுத்தும் இரு கண்கள், எண்ணும் எழுத்தும் இரு கண்கள்னு போட்டு தமிழ்நாடு வந்து எழுத்தறிவில் வந்து தொண்ணூறு சதவீதம் தாண்டிருச்சு, நூறு சதவீதம் நெருங்க போகுது அப்படின்னு சொல்லி பேப்பரில் போட்டுருக்குது.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கல்வியை வந்து ச படிப்பை வந்து நான் சரஸ்வதி சாமியாக கும்பிட்றவன். நம்ம தான் கூலி வேலைக்கு போகிறோம், நம்ம பசங்களாவது படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு தான் நம்ம எல்லாருமே படிக்க வைக்கிறோம். ஆனால் வாத்தியார்லாம் வந்து இப்படி செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு ஸ்கூல் கிளாஸ் பசங்களை வச்சு பாடம் திருத்துறது எனக்கு மனசுக்கு ஏற்றுக்கலைங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. என்ன என்ன சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் நான் கவர்மெண்ட்டுக்கு வைக்கிறேன். நான் நிறைய பேப்பர் படிக்கிறேன், செய்தியெல்லாம் படிக்கிறேன், நிறைய பற்றி பேசலாம் வேண்டாம், நான் எனக்கு தகுந்த மட்டும் பேசிக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற என்னமோ பேசலாம்னு தோணுது. ஆனால் ஏதாவது அதிகமாக பேசி என் மேலே கேஸுக்கு இது யாராவது போட்டுருவாங்கன்னு சொல்லி பயமாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. நான் சின்னதாக ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன், தப்பாக இருந்தால் கேளுங்க, தப்பு இல்லை. கூலி வேலை செய்கிற நாங்களாம் செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. காலையில் போய் நின்னோம்னா செல்ஃபோன் பயன்படுத்தக்கூடாது, செல்லு சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் இருக்கணும். கூலி வேலை செய்கிற நாங்களே அப்படின்னா ஒரு சமுதாயத்தை சீர்திருத்துற வாத்தியாருங்க செல்ஃபோன் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வாத்தியாரோட பசங்க பிள்ளைங்க எல்லாருமே ஒன்றாவிலிருந்து ப்ளஸ் டூ முடிய கவர்மெண்ட் வாத்தியார் பசங்க பிள்ளைங்க எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கணும்னு ஒரு சட்டம் போடணும். இதை போட்டால் தான் கவர்மெண்ட் ஸ்கூலு மேலே எல்லாத்துக்கும் நம்பிக்கை வரும், கல்வி அறிவு நல்லா வரும். அவங்களுக்கு நம்ம பிள்ளைங்க இங்கே தான் படிக்கிறாங்கன்னு சொல்லி நல்லா பாடம் சொல்லித்தரக்கூடிய காலம் வரும், சூழ்நிலை வரும். நான் எல்லா வாத்தியாரும் சொல்லிங்க, நூற்றுக்கு ஒரு அஞ்சு பேர் வாத்தியார் நல்லா சொல்லித்தராங்க. நான் படித்த காலத்தில் நிறைய வாத்தியாருங்கள் நல்லா அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. பயம் இருந்துச்சு, வாத்தியார்னா பயம் இருந்துச்சு. ப்ளஸ் டூ நான் பாதியில் நின்றுட்டேன். அப்போ வந்து பிசிக்ஸ் வாத்தியார் வந்து நோட்டு லாங் சைஸ் நோட்டு கொண்டு வரேன்னு சொல்லி என்னை அடிச்சிருக்கிறார், அடி வாங்கியிருக்கிறேன். கெமிஸ்ட்ரி வாத்தியார் மாணிக்க சார், அவர் அருமையாக பாடம் நடத்துவார். அதே மாதிரி காளி அண்ணன், தமிழ் ஆசிரியர் காளி அண்ணன், நான் ஏழாவது படிக்கிறப்ப எனக்கு வாத்தியாராக இருந்தார். அவர் சொல்லி கொடுத்த பாடத்தை தான் இந்த அளவு நான் இன்றைய அளவு நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அது மாதிரி நல்ல நல்ல வாத்தியாரெல்லாம் இருந்திருக்கிறாங்க, ஆனால் இப்போ இருக்கிறாங்க, ஆனால் அதிகபட்சம் இல்லை. இந்த ரெண்டு செல்போன் வாத்தியாருங்க ஸ்கூலுக்கு கொண்டுட்டு வரவே கூடாது அப்படிங்கிற திட்டத்தையும், வாத்தியாரோட பசங்க பிள்ளைங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தையும் கவர்மெண்ட் போட்டுச்சுனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. நான் ஒரு சாதாரண பாமரன், எனக்கு கருத்து சொல்லுறதுக்கு சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றிங்க.